வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஆனா பார்க்க ரொம்ப சிம்பிளா தோணக்கூடிய ஒரு புக்கு பத்தி பேச போறோம். ஜேம்ஸ் ஆலன் எழுதின நீங்கள் நினைப்பது போலவே, இங்கிலீஷ்ல ஆஸ் you think. இது கிட்டத்தட்ட 100 வருஷமா நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உங்க கையில இருக்கிற இந்த புத்தகத்தோட முக்கிய சாராம்சத்தை நாம இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதோட நோக்கம் என்னன்னா, நம்ம எண்ணங்கள், ஆமா, சும்மா நம்ம டெய்லி நினைக்கிற எண்ணங்கள், அது எப்படி நம்ம குணத்தை, நம்ம சூழ்நிலைகளை, ஏன் நம்ம ஹெல்த்தை கூட மாத்துதுன்னு பார்க்கறது தான். மனம்தான் மாபெரும் சக்தி. நாம இதயத்துல எப்படி நினைக்கிறோமோ அப்படி இருக்கிறோம். இந்த மாதிரி வரிகள்லாம் கேட்க நல்லா இருக்கும். ஆனா இதுக்குள்ள பெரிய ஆழம் இருக்கு. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பாப்போமா?
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னன்னா, இது ஏதோ தியரி மாதிரி இல்ல. ஆலனோட சொந்த மெடிடேஷன், அவரோட அனுபவம், அதோட ரிசல்ட்டா எழுதப்பட்டது. அதனால இதுல ஒரு பிராக்டிக்கல் விஸ்டம் இருக்கு, ரொம்ப நடைமுறை ஞானம். நம்மள நாமே உருவாக்கிக்கிற பவர் நம்ம கிட்ட இருக்கு, அது நம்ம எண்ணங்கள்ல இருக்குன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சிம்பிளா சொன்னா, நம்ம மனசுல எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையா மாறுது. அதுதான் இதோட அடிநாதம்.
ஆமா, அது கரெக்டு. முதல் அதிகாரமே எண்ணமும் குணநலனும் பத்தி தானே பேசுது. நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாமன்னு சொல்றது. அது கேட்க சிம்பிளா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சா பயமா கூட இருக்கு இல்லையா? நம்ம கேரக்டருங்கிறது நாம இதுவரைக்கும் நினைச்ச எல்லா தாட்ஸோட ஒரு மொத்த உருவமா.
ஆமா.
ஒரு விதை இல்லாம செடி வராது பாருங்க. அதே மாதிரி ஒரு எண்ணம் இல்லாம எந்த செயலும் வராதுன்னு ஆலன் சொல்றாரு. நாம பாட்டுக்கு ஏதோ யோசிக்காம செஞ்சிட்டோம்னு நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம ஆழ் மனசுல இருக்கிற எண்ணத்தோட வெளிப்பாடுதான்னு சொல்றது. கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
கரெக்ட். இன்னும் அழகா சொல்லணும்னா, செயல்ங்கிறது எண்ணத்தோட பூ. அதுல வர்ற சந்தோஷமோ இல்ல கஷ்டமோ அதுதான் அதோட கனி. Simple logic. நாம எதை விதைச்சோமோ அதத்தான் அறுவடை செய்யறோம். இது உலக நியதி மாதிரி நம்ம மனசுக்கும் இது பொருந்தும். நல்ல எண்ணங்கள் நம்மள மேல கொண்டு போகும், ஏன் ஒரு தெய்வீக நிலைக்கே கொண்டு போகும்னு சொல்றாரு.
ஓஹோ.
அதே சமயம் தப்பான கொஞ்சம் கீழ்த்தரமான எண்ணங்கள் நம்மள எப்படி சொல்றது, மிருகங்களை விட மோசமான நிலைக்கும் தள்ளிடும். ஆனா இங்க முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம நம்ம எண்ணங்களுக்கு அடிமை கிடையாது. நாம தான் மாஸ்டர்ஸ்.
நாம தான் எஜமானர்கள்.
ஆமா, நம்ம குணத்தை நாமளே செதுக்கலாம், நம்ம விதிய நாமளே உருவாக்கலாம். ஆனா இது ஒரே நாள்ல நடக்காது. கொஞ்சம் பொறுமையா நம்மள நாமளே சுயாய்வு செஞ்சு அனுபவத்துல கத்துக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணணும்னு ஆலன் சொல்றாரு.
சரி, குணங்கிறது எண்ணங்களாலே உருவாகுதுன்னு ஓரளவுக்கு புரியுது. ஆனா அடுத்த அத்தியாயம் இன்னும் ஒரு படி மேல போகுதே. நம்ம சூழ்நிலைகள் கூட நம்ம எண்ணங்களோட விளைவுதான்னு சொல்றாரு. இது எப்படி சாத்தியம்? நிறைய சமயம் நம்ம கண்ட்ரோலே இல்லாம தானே இருக்கு சிச்சுவேஷன்ஸ்.
இதுதான் இந்த புக்கோட ரொம்ப மையமான, அதே சமயம் கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஐடியாஸ்ல ஒண்ணு. ஆலன் மனச ஒரு தோட்டத்துக்கு ஒப்பிடுறார்.
ஆமா, தோட்ட உவமை.
ஆ.
நீங்க நல்ல யூஸ்ஃபுல்லான விதைகளை, அதாவது நல்ல எண்ணங்களை கவனமா விதைச்சு பாத்துக்கலேனா காட்டுச் செடிகள் மாதிரி வேண்டாத களைகள், அதாவது தீய எண்ணங்கள் அதுவா முளைச்சிடும்னு சொல்றாரு. அதனால நாம ஒரு தோட்டக்காரன் மாதிரி ரொம்ப விழிப்பா இருக்கணும், கான்ஷியஸா இருக்கணும். எந்த எண்ணங்களை வளர்க்கணும், எதை புடுங்கி எறியணும்னு நாம தான் முடிவு செய்யணும்.
அந்த தோட்ட உவமை நல்லா இருக்கு, புரியுது. ஆனா சூழ்நிலைகள் நம்ம எண்ணங்களால தான் உருவாகுதுங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? அதாவது வெளியில நடக்கிற விஷயங்களுக்கும் நம்ம மனசுக்கும் என்ன நேரடி தொடர்பு இருக்குன்னு அவர் சொல்றாரு?
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. ஆலன் என்ன சொல்றாருன்னா, நம்ம வெளி சூழ்நிலைகள் இருக்கே, அது நம்ம உள் மனநிலையோட ஒரு கண்ணாடி மாதிரி.
ஓஹோ, மிரர் மாதிரி.
ஆமா, தற்செயலா எதுவும் நடக்கறதில்ல. எல்லாமே ஒரு காரணம், காரியம், அதோட விளைவுதான். ஒரு காஸ் அண்ட் எஃபெக்ட். நம்ம மனசுல பயம், சந்தேகம், பேராசை இதெல்லாம் இருந்தா அதுக்கேத்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளை நாம அட்ராக்ட் பண்றோம். அதே சமயம் மனசுல அன்பு, தைரியம், அமைதி இது மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்கள் இருந்தா அதுக்கு ஏத்த மாதிரி நல்ல சூழ்நிலைகள் தானா அமையும். நாம சூழ்நிலைகளால பாதிக்கப்படுறோம்னு நினைக்கிற வரைக்கும் நாம ஒரு பந்து மாதிரி அதுல அடிபட்டுக்கிட்டே இருப்போம், ஒரு விக்டம் மாதிரி.
சரி.
ஆனா இல்ல, நான் தான் என் எண்ணங்கள் மூலமா என் உலகத்தை உருவாக்குறேங்கிற அந்த பவரை உணரும்போது நாம டிரைவர் சீட்டுக்கு வந்துடுறோம். இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நாம என்ன வேணும்னு ஆசைப்படுறோமோ அது கிடைக்கிறத விட நாம உண்மையிலேயே மனசளவுல என்ன மாதிரி ஆளா இருக்கோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும்.
அதாவது you attract who you are, not what you want.
Exactly. உதாரணத்துக்கு ரொம்ப சோம்பேறித்தனமான ஏமாத்துற எண்ணங்கள் இருந்தா அது வறுமை, அவமானம் இந்த மாதிரி சூழலுக்கு கொண்டு போகும். அதே மாதிரி இரக்கம், நேர்மை, விடாமுயற்சி இந்த மாதிரி எண்ணங்கள் வசதியான மதிக்கப்படுற சூழல்களை உருவாக்கும்.
அப்போ நேரடியா போய் சூழ்நிலையை மாத்த முடியாது?
நேரடியா மாத்த முடியாது. ஆனா நம்ம எண்ணங்களை மாத்துறது மூலமா கொஞ்சம் இன்டைரக்டா, ஆனா கண்டிப்பா நம்ம சூழ்நிலைகளை நாமளே வடிவமைக்கலாம். இது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ், ஒரே நாள்ல நடக்காது.
இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, அப்ப இதே லாஜிக் படி நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்ம எண்ணங்களுக்கும் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்றாரா? மூணாவது அதிகாரம் அதை பத்தி தானே? உடல் வெறும் கருவி, மனசு சொல்றத கேக்கும்னு சொல்றாரு. இது எந்த அளவுக்கு உண்மை?
ரொம்பவே உண்மைன்னு ஆலன் சொல்றாரு. உடல் மனசோட ஒரு விசுவாசமான சேவகன் மாதிரி, ஃபெய்த்ஃபுல் சர்வெண்ட். மனசுல என்ன ஓடுதோ அது உடம்புல கண்டிப்பா பிரதிபலிக்கும். பயம், கவலை, பொறாம, கோவம் இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் உடம்ப பலவீனமாக்கி நோய்களுக்கு ஈஸியா வழி வகுத்துடும்.
அப்படியா?
ஆமா, நிறைய பேர் நோய் வந்துடுமோ நோய் வந்துடுமோங்கிற பயத்திலேயே வாழ்ந்து கடைசியில அந்த நோயை வரவழைச்சிக்கிறாங்கன்னு சொல்றாரு. கவலை தான் உடம்ப ரொம்ப சீக்கிரமா கெடுக்கிற ஒரு விஷயம், வரி.
அப்போ பாசிட்டிவ் எண்ணங்கள் அது உடம்ப எப்படி பாதிக்கும்?
தூய்மையான எண்ணங்கள் இது உடலுக்கு சக்தியையும் இளமையையும் ஏன் அழகையும் கூட கொடுக்கும்னு ஆலன் உறுதியா நம்புறாரு.
உடம்பு சரியில்லாம போறதுக்கு மூல காரணம் மனசுல இருக்கிற அந்த அழுக்கு எண்ணங்கள் தான். மனசு சுத்தமா இருந்தா வாழ்க்கையும் சுத்தமா இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால வெறும் டயட்டை மாத்துறதை விட நம்ம எண்ணங்களை மாத்துறது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம்னு அவர் சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம்.
இது புதுசா இருக்கு.
ஆமா, முகத்துல வர சுருக்கங்கள், கோடுகள் கூட நம்ம தொடர்ச்சியான கடுகடுப்பான நெகட்டிவான எண்ணங்களோட விளைவுதான்னு சொல்றாரு. நல்ல எண்ணம், நல்ல சிரிப்பு, மன அமைதி, இதுதான் உண்மையான ஹெல்த்துக்கும் முகப்பொழிவுக்கும் ரகசியம்.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அடுத்ததான் நாலாவது சாப்டர், எண்ணமும் நோக்கமும், அதாவது தாட் அண்ட் பர்பஸ். ஒரு குறிக்கோள் இல்லாம சும்மா நல்ல எண்ணங்கள் மட்டும் இருந்தா போதுமா? அந்த நோக்கத்தோட முக்கியத்துவத்தை பத்தி ஆலன் என்ன சொல்றாரு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு தெளிவான நோக்கம் இல்லாம நம்ம எண்ணங்கள் சும்மா காத்துல பறக்கிற பஞ்சு மாதிரி சிதறி போயிடும். ஒரு கப்பலுக்கு எப்படி ஒரு துறைமுகம் தேவையோ அந்த மாதிரி வாழ்க்கைக்கே ஒரு நோக்கம் தேவை.
சரி.
நோக்கம் இல்லைன்னா சின்ன சின்ன கவலைகள், பயங்கள், நமக்கே நம்ம மேல இரக்கப்படுறது, இதுக்கெல்லாம் நம்ம சுலபமா பலியாகிடுவோம். ஒரு குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை ஒரு புயல்ல திசை தெரியாம மாட்டிக்கிட்ட படகு மாதிரி தான். அதனால ஒரு முறையான ஒரு நல்ல நோக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை அடைய முயற்சி செய்யணும். அந்த நோக்கம்தான் நம்ம எண்ணங்களை உருமுகப்படுத்துற ஒரு ஃபோக்கல் பாயிண்டா இருக்கணும்.
இது செல்ஃப் கண்ட்ரோல் வளர்க்க உதவும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. ஒரு நோக்கத்தை நோக்கி நம்ம எண்ணங்களை செலுத்தும் போது தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம கவனம் சிதறாது. இதுதான் உண்மையான மன ஒருமைப்பாட்டுக்கு வழி, கான்சென்ட்ரேஷனுக்கு வழி. ஒருவேளை நம்ம நோக்கத்தை அடையறதுல ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, அந்த முயற்சியில நாம கத்துக்கிட்ட பாடம், நம்ம கேரக்டர்ல ஏற்பட்ட வளர்ச்சி, இதுவே ஒரு பெரிய வெற்றி தான். அது அடுத்த முயற்சிக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருக்கும்.
ஓஹோ.
ஒரு பெரிய நோக்கத்தை நோக்கி உடனே போக முடியலைனாலும் நாம செய்யற அன்றாட வேலைய, நம்ம கடமைய முழு மனசோட எந்த குறையும் இல்லாம செய்யறதுல கவனம் செலுத்தலாம். அதுவே ஒரு பெரிய பயிற்சி. மனசுல பலவீனமா இருக்கிறதா நினைக்கிறவங்க கூட சரியான சிந்தனையில தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணா மென்டலா ரொம்ப ஸ்ட்ராங் ஆக முடியும். சந்தேகமும் பயமும் தான் நம்ம முன்னேற்றத்தோட பெரிய எதிரிகள், டவுட் அண்ட் ஃபியர்.
ஆமா.
ஆனா ஒரு தெளிவான நோக்கத்தோட கொஞ்சம் கூட பயமில்லாம நம்ம எண்ணங்களை சேர்க்கும்போது அது ஒரு அன்கண்ட்ரோலபிள் கிரியேட்டிவ் ஃபோர்ஸா மாறும்.
சரி, நோக்கத்தோட சிந்திக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து சாதனை, அச்சீவ்மெண்ட். நாம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் தோற்கிறதுக்கும் நம்ம எண்ணங்கள் எப்படி காரணமா இருக்கு? ஐந்தாவது அத்தியாயம் இத பத்தி தானே பேசுது, சாதனையில் எண்ணத்தின் பங்கு.
ஆமா, இது முன்னாடி சொன்ன கருத்துக்களோட ஒரு நேச்சுரல் கண்டினியூவேஷன் தான். நாம வாழ்க்கையில அடையிற சின்ன வெற்றியாகட்டும், பெரிய சாதனையாகட்டும், இல்ல நாம அடைய முடியாம போற தோல்விகளாகட்டும், எல்லாமே நம்ம எண்ணங்களோட நேரடி விளைவு தான், டிரெக்ட் ரிசல்ட்.
நம்ம பலம், பலவீனம், நம்ம கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நம்ம கிட்ட இருந்து தான் வருது. நம்மால உருவானது.
அப்போ வெளியில இருந்தும் எதுவும் இல்லையா?
இல்ல, அத மாத்துற சக்தியும் நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம சந்தோஷமும் துக்கமும் வெளியிலிருந்து வர்றதில்ல, உள்ளிருந்து தான் உருவாகுது. ஆலனோட அந்த வரி திரும்ப திரும்ப வரும். நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே இருக்கீங்க, தொடர்ந்து எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே நிலைத்திருக்கிறீங்க. இது நம்மள யோசிக்க வைக்குது.
அப்போ பெரிய விஷயங்களை சாதிக்கணும்னா நம்ம எண்ணங்களை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்றாரு.
சிம்பிள். நம்ம எண்ணங்களை உயர்த்தாம நாம உயரவே முடியாது. சுயநலமான சின்ன சின்ன சந்தோஷங்கள்லயே நம்ம எண்ணங்கள் சுத்தி சுத்தி வந்தா பெரிய வெற்றிகளை அடையவே முடியாது. அப்படிப்பட்ட மனநிலையில சரியா பிளான் பண்ணவோ இல்ல அதுக்கு தேவையான ஸ்கில்ஸ வளர்த்துக்கவோ முடியாது. ஆலன் சொல்ற ரொம்ப முக்கியமான விஷயம், தியாகம் இல்லாம முன்னேற்றமோ சாதனையோ கிடையாது. சாக்ரிஃபைஸ்.
தியாகமா?
ஆமா. இங்க தியாகம்னா நம்ம கீழ்த்தரமான சுயநலமான எண்ணங்களை விட்டு கொடுக்கறது, நம்ம ஈகோவை விட்டு கொடுக்கறது. எந்த அளவுக்கு நம்ம சுயநலத்தை கட்டுப்படுத்தி நம்ம நோக்கத்துல மனச ஒருமுகப்படுத்தி விடாமுயற்சியோட இருக்கிறோமோ அந்த அளவுக்கு உலக ரீதியான வெற்றி கிடைக்கும். இதுல இன்னொரு படி மேல போய் நேர்மையா, பெருந்தன்மையா, நல்ல நோக்கத்தோட செயல்படுறவங்களுக்கு இந்த யூனிவர்ஸே ஹெல்ப் பண்ணும்னு ஆலன் சொல்றாரு.
ஓஹோ.
பெரிய அறிவு சார்ந்த சாதனைகள், ஸ்பிரிச்சுவல் அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாமே தூய்மையான, தன்னலமற்ற, ஒருமுகப்படுத்தப்பட்ட எண்ணங்களோட விளைவுதான். ஆலனோட அந்த வரி ரொம்ப ஃபேமஸ். கொஞ்சமா சாதிக்க விரும்புறவங்க கொஞ்சமா தியாகம் செய்யணும், அதிகமா சாதிக்க விரும்புறவங்க அதிகமா தியாகம் செய்யணும், ரொம்ப உயர்வா அடைய விரும்புறவங்க ரொம்ப பெருசா தியாகம் செய்யணும்.
இங்க தியாகம்ங்கிறது பணமோ பொருளோ இல்ல.
இல்லவே இல்ல. நம்ம பலவீனமான எண்ணங்களை, நம்ம நெகட்டிவ் சைட பலி கொடுப்பதுதான்
தியாகம். ஆனா நல்ல அர்த்தத்துல.
சரி, அடுத்த அதிகாரம் தரிசனங்களும் இலட்சியங்களும், விஷன்ஸ் அண்ட் ஐடியல்ஸ். கனவு காண்றவங்க தான் உலகத்தையே காப்பாத்துறாங்கன்னு ஆரம்பிக்கிறதே ரொம்ப, எப்படி சொல்றது, ஒரு காவியமா இருக்கே. இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, அது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டார்ட். கண்ணுக்கு தெரியாத ஃபவுண்டேஷன் தான் ஒரு பெரிய பில்டிங்கை தாங்கி நிறுத்துது இல்லையா?
ஆமா, அதே மாதிரி தனிமையில உட்கார்ந்து அழகான எதிர்காலத்தை பத்தி கனவு காண்றவங்களோட அந்த விஷன்ஸ்ல இருந்து தான் இந்த மனித குலமே வழி நடத்தப்படுது, ஊட்டம் பெறுதுன்னு ஆலன் சொல்றாரு. கொலம்பஸ் ஒரு புது உலகத்தை பத்தின தரிசனத்தை மனசுல வச்சிருந்தாரு, அதனால அதை கண்டுபிடிச்சாரு. கோப்பர்னிக்கஸ் நிறைய உலகங்கள் இருக்குன்னு கற்பனை செஞ்சாரு, அதை சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணாரு. புத்தர் ஒரு கலங்கமில்லாத அமைதியான ஸ்பிரிச்சுவல் உலகத்தை விஷனா பார்த்தாரு, அதை அடைஞ்சாரு.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தரோட சின்ன சின்ன கனவுகளுக்கும் இலட்சியங்களுக்கும் கூட பவர் இருக்கா?
நிச்சயமா. உங்க மனசுல இருக்கிற அந்த தரிசனத்தை, அந்த இலட்சியத்தை மதிக்க சொல்றாரு ஆலன்.
அத சும்மா நினைக்காதீங்க, அதை போற்றுங்கள், அதை பத்தி திரும்ப திரும்ப நினையுங்கள்.
Cherish your visions. அதுல இருந்து தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை, நீங்க ஆசைப்படுற சூழ்நிலைகள் உருவாகும்.
உங்க தரிசனம்ங்கிறது நீங்க ஒரு நாள் என்னவா ஆக போறீங்கங்கிறதுக்கான ஒரு ப்ராமிஸ் மாதிரி. உங்க இலட்சியம்ங்கிறது நீங்க கடைசியில வெளிக்கொணர போற அந்த நிஜத்தோட ஒரு தீர்க்க தரிசனம், ஒரு ப்ராஃபஸி.
இது ஏதோ மேஜிக் மாதிரி இல்லையா?
இல்ல, இது மேஜிக் இல்ல. நீங்க ஒரு உயர்ந்த இலட்சியத்தை மனசுல வச்சுக்கிட்டு அத அடைய உண்மையா முயற்சி செய்யும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க பழக்க வழக்கங்கள் மாறும், உங்க செயல்கள் மாறும், அதுக்கேத்த மாதிரி உங்க சூழ்நிலைகளும் மாற ஆரம்பிக்கும். வெற்றிங்கிறது லக் இல்ல, அது சரியான எண்ணம், விடாமுயற்சி, தியாகம், நம்பிக்கை இதோட கூட்டு விளைவு. ஆலன் சொல்ற மாதிரி, உங்கள் மனதில் நீங்கள் மகிமைப்படுத்தும் தரிசனம், உங்கள் இதயத்தில் நீங்கள் நிலைநிறுத்தும் இலட்சியம், இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குவீர்கள், இதுவாகவே நீங்கள் மாறுவீர்கள். இது எவ்ளோ பெரிய உண்மை பாருங்க.
கேட்கவே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. சரி, இவ்ளோ விஷயங்களையும் செஞ்சு கடைசியா ஏழாவது அதிகாரத்துல அமைதிய பத்தி பேசுறாரு. செரெனிட்டி. மன அமைதிங்கிறது ஞானத்தோட ஒரு அழகான நகை மாதிரி. அது அவ்ளோ சுலபமா கிடைக்காது. ரொம்ப நாள் பொறுமையா செல்ஃப் கண்ட்ரோல் பிராக்டிஸ் பண்ணதோட விளைவுன்னு சொல்றாரு. இது எல்லாத்துக்கும் மேல இந்த அமைதி ஏன் இவ்ளோ முக்கியம்?
பேசின எல்லாத்தையும், எண்ணம்தான் குணம், எண்ணம்தான் சூழ்நிலை, எண்ணம்தான் ஆரோக்கியம், எண்ணம்தான் சாதனை, இது எல்லாத்தையும் உண்மையா புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரோட மனநிலை எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அதுதான் அமைதி, செரெனிட்டி. நாம நம்ம எண்ணங்களால உருவானவங்கங்கிறத ஆழமா உணரும்போது, இந்த காரணம் காரியம் எப்படி வேலை செய்யுதுன்னு தெளிவா பார்க்க ஆரம்பிக்கும்போது, தேவையில்லாத சலசலப்பு, கோபம், கவலை, துக்கம் இதெல்லாம் தானா குறைய ஆரம்பிக்கும். நாம ஒரு பேலன்ஸ்க்கு வர்றோம், ஒரு ஈக்குவலிபிரியம்.
அப்போ அமைதியா இருக்கிறவங்க பலவீனமானவங்க இல்லையா? ஆக்டிவா இல்லாம இருப்பாங்களா?
இல்லவே இல்ல. அதுதான் இங்க ட்விஸ்ட். அமைதியானவங்க தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிடாங்க. அதனால அவங்க ரொம்ப வலிமையானவங்க, ஸ்ட்ராங்கஸ்ட். அவங்களால மத்தவங்களோட நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியும், சூழ்நிலைகளை சரியா ஹேண்டில் பண்ண முடியும். அவங்க கிட்ட ஒரு விதமான அட்ராக்ஷன் இருக்கும். மத்தவங்க அவங்களோட அந்த இன்னர் ஸ்ட்ரென்த்தை ஃபீல் பண்ணி மதிப்பாங்க. நாம எவ்வளோ அமைதியா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சக்சஸ், நம்ம இன்ஃப்ளூயன்ஸ், மத்தவங்களுக்கு நல்லது செய்யற நம்ம பவர் எல்லாமே அதிகமாகும்னு ஆலன் சொல்றாரு.
அப்படியா?
முடியாத துக்கம், தீராத கவலை, ஓயாத சந்தேகம்னு இந்த இமோஷனல் புயல்கள்ல சிக்கி தவிக்கிறாங்க. யார் தன்னோட எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணி பியூரிஃபை பண்ணி ஞானம் அடைஞ்சாங்களோ அவங்க தான் இந்த ஆன்மாவோட புயல்களை அடக்கி ஆள முடியும். சுய கட்டுப்பாடு தான் உண்மையான பலம், சரியான எண்ணம் தான் தேர்ச்சி, அமைதி தான் உண்மையான சக்தி, பவர். அதனால தான் கடைசியா உங்க இதயத்துக்கிட்ட பி ஸ்டில், அமைதியாயிரு.
னு சொல்ல சொல்றாரு ஆலன்.
வாவ், ஒரு சின்ன புக் மாதிரி தெரிஞ்சாலும் எவ்வளோ ஆழமான கருத்துக்கள். அடேங்கப்பா, நம்ம சும்மா நினைக்கிற எண்ணங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லானது. அது நம்ம கேரக்டர், ஹெல்த், சுச்சுவேஷன்ஸ், அச்சீவ்மெண்ட்ஸ், ஏன் நம்ம பீஸ் ஆஃப் மைண்டை கூட எந்த அளவுக்கு தீர்மானிக்குதுன்னு இன்னைக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். ஜேம்ஸ் ஆலனோட இந்த அப்ரோச் ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் வாழ்க்கையோட ஃபண்டமெண்டல் உண்மைகளை தொட்டு காட்டுது. ஆக இதெல்லாம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம கையில, நம்ம மனசுல எவ்வளோ பெரிய சக்தி இருக்குங்கிறது தான், இல்லையா?
சரிதான், கரெக்ட். நிறைவா கேக்குறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனைக்கு ஒரு கேள்வி. இந்த புக்கோட சாராம்சமே எண்ணம் தான் உங்க குணநிலையின், உங்க சூழ்நிலைன்னு எல்லாத்தையும் நெய்யிற ஒரு நெசவாளிங்கிறது தான், வீவர். அப்படி பார்த்தா உங்க இப்போதைய உள்உலகத்தையோ வெளி உலகத்தையோ இன்னும் அழகா மாற்றி அமைக்க இன்னிலிருந்து நீங்க கவனமா தேர்ந்தெடுக்க போற அந்த முதல் எண்ணம்ங்கிற நூலிழை எதுவா இருக்கும்? உங்க மனத்தோட்டம் இன்னும் சிறப்பா மாற நீங்க இப்ப விதைக்க வேண்டிய, ரொம்ப கவனமா பராமரிக்க வேண்டிய அந்த ஒரு முக்கியமான விதை எதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அருமையான கேள்வி. இத பத்தி கண்டிப்பா எல்லாரும் யோசிக்கணும். நீங்கள் நினைப்பது போலவே என்ற இந்த அற்புதமான நூலோட கருத்துக்களை எங்க கூட சேர்ந்து இவ்ளோ ஆழமா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சிந்தனைகள் உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.